ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks இந்த வீடியோ கிளிக் பண்ணதுக்கு. அண்ட் நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் ஹார்ட்லி welcome. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து என்னோட ஒரு ரேண்டமான vlog தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து என்னோட ஒரு நாளோட ஈவினிங் வந்து இப்படி தான் போச்சு. அதை தான் நான் உங்களுக்கு வந்து காட்டியிருக்கேன் இந்த வீடியோவில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஈவினிங் வந்து எங்களுக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் தேவைப்பட்டுச்சு. ஸோ நிறைய பேருக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் கோழிக்கோடுக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ கொஞ்சம் திங்ஸ்லாம் எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. ஆல்ரெடி நாங்கள் வந்து நிறைய திங்ஸ் வாங்கியிருந்தோம், அதெல்லாம் காலியாச்சு. கொஞ்சம் க்ரோசரிஸ் மட்டும் வாங்க வேண்டியிருந்தது. அதனால் அதையும் இன்றைக்கி வாங்கிட்டு அதெல்லாம் வந்து இன்றைக்கி அரேஞ்ச் பண்ணுற வேலை தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் க்ராசரி எல்லாம் வாங்கணும். அதெல்லாமே இப்போ அரேஞ்ச் பண்ணலாம். வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக் ஒன்ஸ், அப்படி இல்லைனா ஒரு 15 டேஸ் ஒன்ஸ் வாங்கி வச்சா தான் அது நல்லா இருக்குது. மற்றபடி அது ஃப்ரிட்ஜில் போட்டிருந்தா கூட அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி வாடி போன மாதிரி ஆயிடுது. அதனால் வந்து ஒரு 15 டேஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் வந்து வாங்கிக்கிறது. அதுவும் ரொம்ப கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மட்டுமே பார்த்து வாங்கிக்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நான் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜோட பாக்ஸ், அதை அப்படியே தூக்கிட்டு வந்துட்டேன். இனி இன்னொருக்கா ஒன்று ஒன்றா தூக்கிட்டு போகணுமே அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த பாக்ஸை தூக்கிட்டு வந்துட்டு இப்போ எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். சம்டைம்ஸ் நிறைய வெஜிடபிள்ஸ் வாங்கணும் அப்படின்னா செப்பரேட்டாக தனித்தனியாக ஒரு ஒரு கவர்லேயா வச்சிடுறது. ஆனால் இப்போ கொஞ்சம் தான் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதுனால அப்படியே மொத்தமாக இந்த பாக்ஸ்லேயே போட்டு வச்சிடுறேன். இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் என்னெல்லாம் வைக்கணுமோ அதெல்லாம் இந்த பாக்ஸில் வச்சு எடுத்துகிட்டு போய் அங்கே அரேஞ்ச் பண்ணிடுறது தான். அதுக்கப்புறம் எதெல்லாம் ஷெல்ஃபில் அரேஞ்ச் பண்ணணுமோ அதெல்லாமே இப்போ அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஷெல்ஃப் தான் இருக்கும். அதுவும் ரொம்ப இல்லைனாலும் ரெண்டட் ஹவுஸில் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். பட் இது வந்து இவ்வளோ இருக்கிறது எனக்கு வந்து பெருசாக தான் இருக்குது கிச்சனில். ஸோ எனக்கு தேவையான அளவுக்கு எல்லாமே கொஞ்சம் கை கெட்டுற தூரத்தில் அந்த மாதிரி வச்சுக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஏதாவது ஒரு புதுசாக ஐட்டம் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னா உடனே எனக்கு அதை ட்ரை பண்ணி ஆகணும். இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வைப்பர். இது வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இது ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு. நீங்கள் யாரும் யூஸ் பண்ணலைன்னா ஒன்ஸ் இதை வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி தண்ணியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு நம்ம அதை வைப் பண்ணி எடுத்துடலாம். அது வந்து ட்ரை ஆயிரும் அந்த ஸ்பேஸு. அதனால் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு நைட்டுக்கு வந்து நாங்கள் சாலை மீன் வாங்கிட்டு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிலோ கணக்கு, கால் கிலோ, அரை கிலோ அந்த மாதிரி வெயிட் பண்ணி தான், வெயிட் போட்டு தான் நமக்கு கொடுப்பாங்க. பட் நம்ம ஊர்லலாம் வாங்கும்போது 50 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரி வாங்கிப்போம். இங்கே வந்து வெயிட் கணக்கில் வந்து வாங்கிக்கிறது. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மீனும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஒன்றும் கிடைக்காது. சில மீன் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகியும் இருக்கும். அதை நம்ம பார்த்து வாங்கிக்கணும். ஆனால் ஊர்லெல்லாம் அப்படி இல்லை. மீன் கொண்டு வரவங்க கிட்ட நம்ம வந்து சண்டை போட்டு இந்த மீன் நல்லா இல்லை, வேறு மீன் மாற்றி தாங்க அப்படின்னு கூட கேட்டு வாங்கிக்கலாம். பட் இங்கே வந்து நம்ம கிலோ கணக்கில் வாங்குறதுனால அந்த மாதிரி பண்ண முடியறதில்ல. அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மீனை வந்து கழுவ போகிறேன். இதுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வந்து சும்மா உட்காந்து கத்தி வச்சு அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். சிசர் வச்சே பண்ணிடுறேன். அது வந்து ஈஸியாக இருக்குது, டக்குன்னு வேலையும் முடியும். ரொம்ப கையை போட்டு அங்கே மீன்லலாம் வந்து ரொம்ப பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். ஸோ ஸ்மெல்லு அந்த அளவுக்கு இருக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிசர் வச்சு அந்த செல்லு அதெல்லாம் எடுத்துடலாம். அதெல்லாம் எடுத்துகிட்டு அப்படி ரெண்டு கட் பண்ணால் போதும். பாருங்கள் நான் எப்படி கட் பண்ணுறேன்னு. இது எனக்கு ஈஸியாக இருக்குது. முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து வரும்போதே இந்த கேஸ் ஸ்டவ் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். கேஸ் ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா விகார்டோடது. இது வந்து 3 பர்னர் கேஸ் ஸ்டவ். ஸோ நாங்கள் 2 பர்னர் தான் வாங்கலான்னு போனோம். பட் இருந்தாலும் எங்களுக்கு இந்த 3 பர்னர் வந்து ஒரு நல்ல டீலுக்கு கிடச்சிது. அதனால நாங்கள் 3 பர்னர் கேஸ் ஸ்டவ் வாங்கிட்டோம். இப்போ வந்து இதை அன்பாக்ஸ் பண்ணி இதில் வந்து சமைக்கணும். இப்போ நான் வந்து இதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் கொஞ்ச நாள் கழித்து இது எப்படி இருக்குது, எப்படி எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா அப்படிங்கிற எல்லாத்தையும் நான் உங்களுக்கு இதோட பர்டிகுலராக தனியாக ஒரு ரிவ்யூன்னு போடுறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 இயர்ஸ் வந்து வாரண்டி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம ரொம்ப பெரிய பாத்திரம் வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கும் வந்து பர்டிகுலராக ஒரு ஸ்டாண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இதை நான் வந்து தெரியாமல் இது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். பட் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. நார்மலாக நம்ம வைக்கிறோம்ல அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு அதுக்கு மேலே தான் இந்த பெரிய பாத்திரத்துக்கான ஸ்டாண்டு வைக்கணும். ஸோ இப்போ நான் வைக்கிறேன்ல, இதுதான் கரெக்டான மெத்தடு. இந்த மாதிரி தான் வைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டாண்டும் அப்புறம் சின்ன பாத்திரம் வைக்கணும்னா இதுக்கு முன்னாடி காட்டின மாதிரி ஒரு குட்டியான ஒரு ஸ்டாண்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இதில் வந்து இந்த பர்னஸில் ஏதாவது அடைச்சிக்கிட்டாலோ அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு அதில் ஒரு சின்ன பின் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் நான் ஃப்யூச்சரில் யூஸ் பண்ணேன் அப்படின்னா யூஸ் பண்ணுறப்ப நான் உங்களுக்கு அதை காட்டுறேன்.
ஆல்ரெடி லேட் ஆகிட்டதுனால என்னால் வந்து குக் பண்ணுறதெல்லாம் ஃபுல்லாக காட்ட முடியலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து குக் பண்ணி முடிச்சிட்டோம். புது கேஸில் தான் குக் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரைஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த சாலை மீன் வந்து குழம்பு வச்சு ஃப்ரையும் பண்ணியாச்சு. குழம்பு வந்து இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்டோட ப்ரிப்பரேஷன் தான். அவங்க வந்து பேச்சுலர் ஸ்டைலில் தேங்காய் எதுவும் போடாமல் வந்து குழம்பு வச்சுருந்தாங்க. பட் அது டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. உங்களுக்கு யாருக்காவது இந்த ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் ஃப்யூச்சரில் அவங்ககிட்ட கேட்டு இன்னொரு வாட்டி அந்த வீடியோ வந்து எடுத்து அப்லோட் பண்ணுறேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா சாலை ஃப்ரை. யாருக்கெல்லாம் சாலை ஃப்ரை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள், எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதையும் வந்து இதோட பேர் பண்ணி நல்லா ஒரு வெளுத்து கட்டியாச்சு. ஸோ எங்களோட டின்னர் இதுதான் இன்றைக்கி வந்து. ஸோ சிம்பிளாக முடிஞ்சுது, அதே சமயம் சாட்டிஸ்ஃபைடாகவும் இருந்தது. ரொம்ப நாள் கழித்து நல்லா மீனெல்லாம் வச்சு சாப்பிட்ட மாதிரி இருந்தது. ஸோ அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் ரீசெண்டாக ஒரு ஷார்ட்ஸ் கூட அப்லோட் பண்ணியிருந்தேன். அதை நீங்கள் யாரும் பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க்கு நான் முடிஞ்சால் அந்த டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் நம்ம சேனலுக்கு தேவை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் தேவை அப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.